நெகேமியாவின் ஜெபத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய முதல் பெரிய காரியம் என்ன தெரியுமா? நீ ஜெபிக்கிறவனா இருந்தா, ஆமென், எது எது உன்னால செய்ய முடியாதோ அதை கர்த்தர் உன்னை கொண்டு செய்விப்பார். ஹல்லேலூயா. சாப்பாடு விளம்பரவனை வச்சு அலங்கத்தை கட்டி முடிக்க வச்சார். அதுதான் ஜெபத்தினுடைய மேன்மை. துக்கத்துல ஜெபம் பண்ண மாட்டோம். சில நாளா இந்த நம்முடைய நம்ம அநேகருடைய ஸ்டோரி எழுதணும்னா அந்த நாலாவது வசனத்துல அழுது சில நாளாய் துக்கித்தான், அதுல ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா துக்கித்து சாப்பிடாம இருந்தான், அதுல ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அங்க ஒரு கமா போட்டு மன்றாடினான், மன்றாடினான், ஜெபித்தான். இந்த துக்கத்தின் அனுபவம், வேதனையின் அனுபவம் அது கடந்து வராத யாருமே கிடையாது. ஆனா நாம எல்லாரும் அந்த இடத்துல ஒரு கமா போட மாட்டேங்கிறோம். அங்க ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு வேதனையிலேயே இருப்போம், துக்கத்திலேயே இருப்போம், சோர்வுலேயே இருப்போம். எலியா ஃபுல் ஸ்டாப் வச்சதுனாலதான் சூரச்செடி கீழே போய் படுத்துட்டான். ஆண்டவர் கமா போட்டு ஓட வைக்கிறார். ஏய், நீ செல்ல வேண்டிய தூரம் வெகு தூரம், கமா போட்டு ஓட வைக்கிறார். நீ போ, வந்து நில்லு, ஜெபம் பண்ண முடியல ஆண்டவர், முடியலன்னு சொல்லாத. இந்த துக்கத்துக்கு முடிவே உன் ஜெபத்தில தான் இருக்கிறது. சில நாளாய் துக்கித்து, இந்த துக்கத்துக்கு ஒரு முடிவு வேண்டாமா? இந்த புலம்பலுக்கு ஒரு முடிவு வேண்டாமா? ஜெபிப்பதை தவிர வேற மாற்று வழி கிடையாது. சில காரியங்களுக்கு தேவன் இப்படிதான், நான் அப்படிதான். ஆமென். கானானுக்கு செங்கடலை கடந்துதான் போகணும்னா மாற்று வழி நம்ம கண்ணுக்கு ஆயிரம் தெரியும். ஆனா அங்க போ அங்க போகலான்னு பார்த்தா அடைக்கப்படும், அடைக்கப்படும், அடைக்கப்படும். ஆவிக்குரியவன் நிதானிப்பான், அவனுக்கு தெரியும் இங்க இருந்து பார்த்தா வாசல் திறக்கிறது மாதிரி இருக்கும், கிட்ட போனது அடைக்கப்படும், அதனால போக மாட்டான். அவன் கர்த்தரை தான் நோக்கி பார்ப்பான். நம்ம அநேகருடைய பிரச்சனை என்னன்னா, எல்லா இடத்திலும் போய் பார்ப்போம், தூரத்துல இருந்து பார்த்தா எல்லா வாசல் நமக்காக திறந்து வைக்கப்பட்டது போலதான் இருக்கும். நம்ம நல்லா இருக்கும்போது சொல்லுவாங்க, எதுனால எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு. வாசல் திறந்து வைக்கிறது போல இருக்கும். ஒரு தேவைக்கு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும் அந்த வாசல் பயங்கரமா அடைக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. தூர சில நாளாய் துக்கித்து, அதனால துக்கப்பட்டு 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 துக்கப்பட்டு. ஆமென். மனிதனால் அடைக்க முடியாத ஒரே வாசல் பரலோக வாசல். கர்த்தர் எனக்காக வானம் திறக்கப்பட்டிருக்கிறதை யாக்கோபு பார்க்கிறான். யாரால் அடைக்க முடியாத? ஆமென். கர்த்தர் எனக்காக ஒரு வாசலை திறப்பாரானால் அது யாருக்கும் அடைக்க முடியாது. துக்கம் துக்கம் உன் முடிவாகாதபடிக்கும், துக்கத்துக்கு ஒரு முடிவு உண்டாக்கும்படிக்கும் நீ என்ன செய்ய வேண்டுமா? ஜெபிக்க வேண்டும்.